எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார் நாளைய தினம். நாளைய தினம் 2 மணிக்கு யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் ஒரு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக, தேர்தல்கள் சம்பந்தமாக மக்களை தெளிவுபடுத்துவதற்கு நாளைய தினம் வருகின்றார். அதே நேரம் எம்மை பற்றி பலர் விமர்சனங்களை ஏற்படுத்தும் விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே தினம் அனுர திசாநாயக்கா எமது யாழ்ப்பாணம் விஜயத்தை செய்து யாழ் மக்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய போகின்றோம் எதிர்வரும் காலத்தில் வேலை திட்டத்தில், இந்த பிரதேச சபைகள், நகர சபைகள் ஏன் எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு இன்றியமையாதது ஒன்று என்று நாங்கள் கூறப்போகின்றோம். அதனூடாக மக்கள் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்திக்கு பூரணமான ஆதரவை கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். 17 சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே பெரும்பான்மை ஆதரவுடன் இந்த தேர்தலில் கொடுக்கப் போகிறார்கள். அதே நேரம் சாவகச்சேரி பிரதேச சபை, நகர சபைகளை இரண்டையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான சூழ்நிலை பெரும்பாகம் இருக்கின்றது. யாழ் மாநகர சபையும் பெரும்பான்மையாக கைப்பற்றுவோம். 17 சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் இம்முறை ஒரே திசையில் பயணிப்பதற்கு நாங்கள் அனைத்து மக்களும் தீர்மானித்து விட்டார்கள். நாங்கள் மக்களுடன் கலந்தாலோசிக்கும் தெரிகிறது. மொத்தமாக தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த ஒன்று சேர்வு சேரவில்லை, ஒன்று சேரவில்லை. அவர்கள் சுயநோக்கத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்கு. இன்று வேறு வேறு கட்சிகளில் போட்டியிட்டாலும் அவர்கள் தாங்கள் வெல்கிறோமோ இல்லையோ, தேசிய மக்கள் சக்தியை வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு போலி பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போலி பிரச்சாரம் செய்பவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? விடுதலை புலிகளுக்கு பயந்து எங்கே இருந்தார்கள்? நாங்கள் ஒன்றை கூற வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பு எப்போது உருவாகியது? கூட்டமைப்பு எப்போது உருவாகியது என்று 2001ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் எல்லா மாற்று அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு செயற்பாட்டை செய்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்தது நிமித்தமாக அவர்கள் அன்றைய கால சூழ்நிலை, அன்று விடுதலை புலிகளை பகைப்பதற்கு யாருக்கும் அந்த நேரம் தற்துணிவில்லை. அதன் காரணமாக அன்றைய தினம் ஒன்றுபட்டிருந்தார்கள். அது பேரளவில் தான் ஒன்றுபட்டிருந்தார்கள். இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பதிவு செய்யப்படவில்லை இன்று வரை. ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை? ஏனென்றால் அவர்களது பழைய கட்சிகள் இல்லாமல் போய்விடுமோ? அதில் ஒரே ஒரு ஆள் தான் அந்த கூட்டமைப்பில் இணையவில்லை, ஆனந்த சங்கரி. அவர் எதிரியாகவே இருந்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரும் இணைந்தவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். துரோகிகள் பட்டியலில் இவர்கள் தான் சேர்க்கப்பட வேண்டும். எதிரி வேற, துரோகி வேற. அந்த நிமித்தம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று வரைக்கும் பேரளவில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறதே ஒழிய அது இலங்கை அகில இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரளவில் இயங்குகிறது. எதிர்வரும் காலத்தில் நாங்கள் ஒன்றை கூறுவோம், இந்த பிரதேச சபைகளை கைப்பற்றுகின்ற பட்சத்தில் அவர்களது இருப்பென்பது இல்லாமல் போவதற்கு காரணம் இருக்கிறது. நாங்கள் மக்கள் நேயம் சிந்திக்கும் போது, மக்களுடன் ஒன்றுபடும் போது கண்டிப்பாக மக்கள் எமக்கு ஆதரவு தருவர். எமது அமைப்பானது தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக செயற்படும் என்று இந்த இடத்தில் மக்களுக்கு கூறிக்கொள்கிறேன். டக்ளஸ் தேவானந்தா மட்டுமில்லை, யார் குற்றம் செய்தாலும் தண்டனை உறுதி. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக கருத்துக்கள் இருக்கின்றன. காணி தொடர்பாக எம்மிடம் வந்து கூறுகிறார்கள், அந்த காணியை மீட்டு தாருங்கள். அவரது கடைக்கு முன்னாலேயே ஒரு கடையை வைவோசாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களிடம் கூறியிருந்தார், நாங்கள் சொன்ன போலீசாரை நாடுங்கள் என்று கூறியிருந்தோம் அந்த மக்களை. ஆனால் அவர்கள் பயப்படுகிறார்கள். இன்று இலங்கையில் துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறது, தென்பகுதியை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் போலீசார்களுக்கு செல்வதற்கு பயப்படுகின்றனர். ஆனால் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேச சபை எம்மிடம் வரும்போது, ஒட்டுமொத்த பிரதேச சபைகளும் எம்மிடம் ஆட்சிக்கு வரும்போது, அவர்கள் நீதித்துறையை நாடும்போது கண்டிப்பாக அதுக்கான நீதிகள் நிலைநாட்டப்படும். கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அதில் தயக்கம் வேண்டாம் மக்களுக்கு. இன்று 5 மாதங்கள் தான் கடந்திருக்கிறது. நீங்கள் கூறுகிறீர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும். நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருக்கோம். இன விரிசலை குழப்பும் விதமான குடியேற்ற திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள போவதில் அதுகளெல்லாம் சட்டமாக எதிர்வரும் காலத்தில் வலம் பெறும். நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் கூறிய அனைத்து விடயங்களையும் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம். பிரதமர்களுக்கு, ஜனாதிபதிக்கு ஒரு சட்ட நடைமுறை ஒன்று இருக்கிறது. அந்தந்த பிரதேசத்தில் இருக்கும் இராணுவத்திலும் போலீசார்களும் பாதுகாப்பு வழங்குவது அவர்களது கடமை. அதன் நிமித்தமாக பிரதமர் அந்த ஆலயத்திற்கு வரப்போகிறார்கள் என்று தெரிந்த நிமித்தமாக அந்த இட பிரதேச போலீசார்களும் இராணுவத்திலும் வந்திருந்தார்கள். உடனடியாக அந்த ஒரு உள்ளே நுழையும் போது செக் பண்ணி அனுப்புகிற நடைமுறை நடைபெற்றது. ஆனால் அந்த கோயில் நிர்வாகம் எம்முடன் தொடர்பு கொண்டு இவ்வாறு நடவடிக்கை நடைபெறுகிறது என்று சொன்னதன் நிமித்தமாக நாங்கள் அந்த நடவடிக்கையை உடனடியாக பிரதமர் செயலகத்துக்கு அறிவித்து பிரதமர் செயலகத்துக்கு ஊடாக அந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தியிருந்தோம். அது ஆலயத்துக்கும் தெரியும், அங்கு வந்த மக்களுக்கும் தெரியும். அதனால் இவ்வாறு போலி பிரச்சாரங்களை செய்கின்றனர். அரசியல் ரீதியாக எம்மை தாக்க முடியாதவர்கள் இவ்வாறான கோயிலுக்கு சப்பாத்துக்காலுடன் நுழைந்தார்கள் என்று பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். கோயில் வாசலில் தான் நின்றார்கள். எதிர்வரும் காலத்தில் எமது பிழைகளை திருத்திக் கொண்டு எதிர்வரும் காலத்தில் இராணுவத்தினரும் வேட்டியுடனும் வருவதற்கான நடவடிக்கையை எமது அரசாங்கத்தால் எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் அந்த நடவடிக்கை கோயில் ஆலயத்திற்கு உள் சப்பாத்துடன் நுழையவில்லை, வெளியில் தான் நின்றிருந்தார்கள். எதிர்வரும் காலத்தில் நாங்கள் அந்த நடைமுறையை மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம்.